ரிஷபம் ராசிக்காரர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு 2024 ஜனவரி மாதம் 19ஆம் தேதியிலிருந்து உலகத்தின் எந்த இடத்திலிருந்தாலும் இவைகள் நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமாகிய சப்தமஸ்தானத்திலிருந்து ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியான ராசிநாதன் சுக்கிரன் நுழைகிறார். சுக்கிரன் அஷ்டமத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக கருத முடியாது. ஏனென்றால் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் ஆறாமிடத்தின் அதிபதியாகவும் சுக்கிரன் இருக்கிறார். இந்த மாதிரியான சுக்கிரன் அஷ்டமத்திற்கு வருவதால் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். குருவின் பார்வையில் சுக்கிரன் அவ்வளவு சகாயமானவராக பார்க்க முடியாது. என்றாலும் குருவின் ஆட்சி வீட்டில் அஷ்டமத்தில் சென்று மறைந்தாலும் பெரிய அளவிற்கு சிக்கல்களில்லை. ஏனென்றால் உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்வையிடுகிறார். எனவே குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய பல சங்கடங்கள் குறைந்து மறைவதற்கான வாய்ப்பை சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக அமைகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உலகியல் வாழ்வில் எவ்வளவு சொகுசான மகிழ்ச்சிகள் சந்தோஷங்கள் இருக்கிறதோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடியவர் சுக்கிர பகவான்தான். சுக்கிரன் உங்களுக்கு பெருங்கொண்ட கையிருப்பு பணப்புழக்கத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர். சொகுசுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய வாழ்வில் சுகபோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். தேவர்களின் குரு பிரகஸ்பதி சுக்ராச்சாரியார். இவரை சுக்கிர பகவான் என்று போற்றப்படுகிறது. சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானை பிரார்த்தித்தால் விசேஷமானது என்று அறிவுறுத்துகிறது சாஸ்திர மூலநூல். கலஸ்திரயோகங்களின் அதிபதி திருமணபாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர் சுக்கிரன். இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனின் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் கிடைக்கும். இந்த சுக்கிரன் உங்களுக்கு பணத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். சுக்கிர பகவானை காதல்காரகன் காமகாரகன் காதலிலவரசன் என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான மனவாழ்க்கை குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுக்கிரகத்தால்தான். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான தனுசுராசிக்குள் நுழைகிறார். இதன் காரணமாக பல்வேறு வகையான முன்னேற்ற மாற்றங்களும் யோகங்களும் அதே சமயம் கவனத்துடன் செயல்பட வேண்டிய தருணமாக எவையெல்லாம் அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தில் லட்சுமி நாராயண மங்கள யோகம் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான யோகத்தால் அதிர்ஷ்டபலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வையும் தனுசுராசிக்கு கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை காரணமாக குருசுக்கிரமங்கள யோகமானது நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவேதான் பல்வேறு விதமான யோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சுக்கிரன் சஞ்சரிக்கப் போகிறார் என்று கருதப்படுகிறது.
குருவின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக கருதப்பட்டாலும் சுக்கிரனின் பார்வையில் குருபகவான் சமகிரகமாக கருதப்படுகிறார். குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனம்தான் சுக்கிரனின் உச்ச வீடாக இருக்கிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் பல்வேறு வகையான நன்மையும் முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்கப் போகிறார். ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் மனித வாழ்வில் கொடுக்கக்கூடிய திருப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரனின் வலிமையான அமைப்பு காரணமாக எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக 4, 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கப் போகிறார். ஆனால் அதே சமயம் சுயஸ்தானத்திலோ அஷ்டமத்திலோ சஞ்சரிக்கும்போது சற்று கவனத்துடன் இருத்தல் நல்லது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பெருமளவிலான சிரமம் இல்லை. அதேபோன்று நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு இடமாக 3, 6, 10, 12 ஆகிய இடங்களும் மிகச்சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகின்றன. சுக்கிரனுடைய பார்வையில் கேது புதன் சனி ராகு போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகமாகவும் குரு செவ்வாய் சமகிரகமாகவும் சூரியன் சந்திரன் பகைகிரகமாகவும் அமைந்துள்ளது. இந்த நிலைப்பாடுகளால் 12 ராசிக்காரர்களுக்குமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக கருதக்கூடியவர்தான் சுக்கிரன். சுக்கிரன் மிக வலிமையாக தனக்கு சமகிரகமாக இருக்கின்ற குருவின் ஆட்சி வீட்டில் அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது தசையோ நடைபெறும்போது நட்புகிரகங்களுடைய புத்தி நடைபெற்றால் பெருமளவிலான நன்மையும் முன்னேற்றமும் வாழ்க்கையில் இனிதாக கிடைக்கும். சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தியோ திசையோ நடைபெற்றாலும் நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. சுக்கிர திசை நடைபெறுகிறவர்களுக்கு சூரிய புத்தியோ அல்லது சந்திர புத்தியோ நடைபெறும்போது சற்று கவனத்துடன் இருத்தல் நல்லது. சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக உறுதி செய்கிறார். அதே சமயம் சுக்கிரன் வலுவாக அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு உருவாகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக உறுதி செய்கிறார். சுக்கிரனின் அமைப்பு மட்டுமல்லாமல் மற்ற கிரகங்களின் அமைப்பையும் சேர்த்து பார்க்கும்போதுதான் அதனுடைய பலன் முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதி செய்வார். சுக்கிரன் மிக வலுவாக இருந்தாலும் கூட மற்ற கிரக நிலைகளின் அமைப்பு சற்று சாதகம் அற்று இருக்கும்போது சில தடைகளை எதிர்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சுபத்துவ பார்வையிலிருப்பதால் பாவகிரகங்களுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் பெருமளவிலான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். ஏனெனில் சுப பலம் பொருந்திய புதனுடனும் நாராயண பகவானுடன் இணைந்திருக்கிறார். எனவே எதிர்பாராத நல்லபல திருப்பங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை சிறப்பாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்று முயற்சி செய்தாலும் அதற்கு பக்கபலமாக உறுதுணையாக சுக்கிரன் செயல்படுவார்.
பல்வேறு வகையில் வரக்கூடிய காரிய தடைகளை விளக்குகிறார். பொருளாதார ரீதியாக மிகவலுவான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். குடும்ப வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது ஆடம்பர வாழ்க்கை, செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு, சொகுசு வாழ்க்கை போன்றவற்றை மிக அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். அதே நேரம் இந்த தருணத்தில் அதீத சிந்தனையை தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக தேவைப்படுகிறது. ஒரு செயலை செய்வதற்கு முன் அந்த செயலை குறித்து சிந்தனையை சற்று நீங்கள் பலப்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் ஆழ்ந்த சிந்தனையும் அதீத சிந்தனைகளும் பெரிய அளவிற்கு அந்த சிந்தனையில் தடை போடக்கூடிய ஒரு தருணமாகவும் அந்த செயலை செயல்படுத்த இயலாத ஒரு தருணமாகவும் மாறிவிடுகிறது. எனவேதான் சுக்கிரன் தனக்கு சமகிரகமாக குருவை பார்த்தாலும் குரு சுக்கிரனை பகைகிரகமாக பார்க்கிறார். எனவே இந்த தருணத்தில் அதீத சிந்தனைகளை குறைப்பது தவிர்ப்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. எதை குறித்தும் அதீத சிந்தனையை தவிர்த்துவிட்டு உங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த முயற்சி செய்தால் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த செயலை செய்தால் இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்று ஒருவிதமான மனக்குழப்பத்துடன் பயத்துடன் நீங்கள் தொடர்ந்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் மட்டும் அதற்கான வாய்ப்பு வெற்றிகரமாக அமைவது கடினம். தொடர்ந்து சிந்தனையிலேயே அந்த காரியம் தோல்வியை தழுவுவதற்கான சூழலை உருவாக்கிவிடும் என்பதை தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அதீத ஆழ்ந்த சிந்தனையை தவிர்த்துவிட்டு முடியுமா முடியாதா என்ற முயற்சியில் ஈடுபட்டால் அதில் வரக்கூடிய தடைகளை தகர்த்து காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய நிலையில் மிகவும் வலிமையாக சுக்கிரன் வீற்றிருக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். இப்படியாக சுக்கிரனின் அமைப்பு இருக்க ரிஷபம் ராசிக்காரர்களின் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் பயணிக்கிறார். இந்த தருணத்தில் குரு விரயத்தில் இருக்கிறார். எனவே மிக வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் பெரிய அளவிற்கு சாதகம் அற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சில விரய செலவுகளை அதீதமாக மேற்கொள்வதற்கும் எதிர்கொள்வதற்கும் ஒரு சூழ்நிலை ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. எனவே வீண் விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. இந்த தருணத்தில் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக மேற்கொண்டாலும் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். அதே சமயம் இந்த தருணத்தில் உத்தியோகம் மற்றும் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நல்லதொரு மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சனி மிகவலுவாக ஜீவனஸ்தானம் கருமஸ்தானம் தொழில்ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார். எனவே பலவிதமான தடைகள் விலகி நல்லபல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது. இதன் காரணமாக உத்தியோகம் ரீதியாக சிறு சிறு அலைச்சலும் சிரமமும் சந்தித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஜீவனத்தை பாதிக்காத விதத்தில் நல்லபல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும்.
எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் தசா புத்தி வலுவாக இருந்தால் நிச்சயமாக கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் இந்த தருணத்தில் சிறப்பாக செயல்படுவதற்கு கூட்டுமுயற்சியில் ஈடுபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் எந்தவித பணியாக இருந்தாலும் சற்று சிந்தித்து செய்வது நல்ல பலனை கொடுக்கும். உங்களுடைய திறமையை முழுவதுமாக வெளிக்கொணரக்கூடிய சிறந்த தருணமாக இந்த தருணம் அமைகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மறைமுக தொல்லை, அலைச்சல், சிரமம் போன்ற அனைத்துமே விலகக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். எனவே இந்த தருணத்தில் சம பலன்கள் விவசாயத்துறையில் நிச்சயமாக உருவாகிறது. மேலும் நன்மைகள் தீமைகள் கலந்த ஒரு அமைப்பாக இந்த தருணம் இருக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். பெண்களுக்கு குரு விரயத்திலும் சுக்கிரன் அஷ்டமத்திலும் இருப்பதால் அதீத கவனம் தேவை. பெண்களை பொறுத்தவரைக்கும் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பலமுறை சிந்தித்து செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து மகாலட்சுமி ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.